அனைவருக்கும் வணக்கம். நம்ம நியூ விட்னஸ் சேனல்ல வந்து இன்னைக்கு வந்து சாரை வந்து பார்க்க வந்திருக்கோம். இப்போ சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அலெக்ஸ் பாண்டியன் சார் வந்து ஒரு நடிகர். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார். சாரை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார் எங்களுக்கு.
சந்தோஷம், உங்களையும் சந்தோஷம், உங்க சேனலையும் பார்த்து சந்தோஷம்.
சார் சந்தோஷம், நன்றி நன்றி சார். இப்போ நம்ம சார் வந்து தென் மாவட்ட அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரா வந்து எங்களுக்கு கிடைக்க, நான் உங்களை பார்க்க வந்து மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு சந்தோஷம் சார். இப்போ நீங்க துணை நடிகர், அதை நடிகர்ன்றதோட நீங்க உங்களோட வாழ்க்கை வரலாறுகள் எப்படி சார் நீங்க?
ஆமா, வாழ்க்கை வரலான்ற போது நான் வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது 80ல வந்து ராமாயி வயசுக்கு வந்துட்டான்னு ஒரு படம் ஊர்ல ஷூட்டிங் எடுக்க வந்தாங்க.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
நான் 2-3 நாள் ஸ்கூல் கட்டடிச்சு போகாம இருந்தேன். அப்புறம் வேடிக்கை பார்க்க போனேன்.
சரி சரி சரிங்க சார்.
அதில் வேடிக்கை பார்க்கும்போது அப்புறம் அந்த அஜிஷன் டைரக்டர் அவங்க பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு, அந்த ஹீரோ சின்ன பிள்ளையா நடிக்க வந்திருப்பார் மெட்ராஸ்ல இருந்து.
ஓகே
அவர் பக்கத்தில் உட்காந்து அவர் தூங்கி தூங்கி ஏமா விழுவார். வாத்தியார் பாடம் சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் எழுப்பி விடுங்கன்ற மாதிரி ஒரு சீனு.
சரி, ஓகே.
அப்படி சினிமாவில் அப்படி என்ட்ரி ஆனது அப்படியே ஒரு தள்ள போட்டு அப்படியே வந்து அப்படியே போயிட்டே இருந்துச்சு.
80ஸ்லேருந்து அப்படியே. சரி சரிங்க சார்.
அப்புறம் அப்படியே
அடுத்து இப்போ லேட்டஸ்டா நீங்க என்னென்ன படங்க சார் நடிச்சிருக்கீங்க? லேட்டஸ்டா
லேட்டஸ்ட்டாக இப்போ கேரளா ரொம்ப இப்போ நம்ம லால் சலாம் சார் தலைவர் ரஜினி சார் படம், அதில் ரஜினி சார் கூடயே நடிச்சது பெரிய பாக்கியம்.
ரஜினி சார் படம். ஓகே ஓகேங்க சார்.
என்னுடைய பெரிய பையனே அடைஞ்சிட்டேன் அதில்.
பெரிய படம்
ஏன்னா அவரு நான்
சார். ரஜினி சாரோட நடிச்சா உங்க கூட நாங்க உட்காந்து மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு பாக்கியம் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை அவரெல்லாம் பெரிய ஜாம்பவான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவரை பற்றி பேசுறது பெரிய விஷயம்.
ஒன்றும் கிடையாது உண்மைதான் சார். பேசுறேன் நீங்க சொன்ன மாதிரி சாரோட நீங்க பிறந்த நாள் வேற.
12 பிறந்த 50வது வருஷம் சினிமாவுக்கு வந்து அவருடைய 75வது பிறந்த நாள்.
ஆமா.
என் பேர் பாண்டியன் தான்.
சரிங்க சார்.
மூன்று முகம் படத்துக்கு அப்புறம் அலெக்ஸ் பாண்டியன் நம்ம.
அலெக்ஷன் மாத்தி சினிமா துறை ஏண்டிய மாத்தியா
அதனால இல்லை அப்படி நண்பர்கள் மாற்ற, நான் எதுவும் மாற்றலை.
மாத்தலாம். ஓகே ஓகே நண்பர்
பாண்டியன் தான் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை ஒரு நிறைய பேர் பாண்டி, சின்ன பாண்டி, பெரிய பாண்டி அப்படி இருந்தனால, நான் வெறும் பாண்டியா இருந்தனால நம்ம ஒரு சின்ன சேட்டைகள்லாம் பார்த்து அலெக்ஸ் பாண்டி ஆகி போச்சு.
சரி சரி
தலைவர் தீவிர ரசிகர் வேற இருந்தோம்.
சரி சரி சரிங்க சார்.
அப்படி வந்தது அலெக்ஸ் பாண்டியனு.
ஒரு தலைவர் மாதிரி தலைவர் மோச்சாலே உங்ககிட்ட இருக்கேன் சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவரு நினைவில் தான். அப்புறம் வந்து அதான் தலைவரை பார்த்து போட்ட நேரம் தான். நான் அவர் கூட நடிக்கின்றதுன்னு எதிர்பார்த்ததே இல்லை.
எதிர்பார்த்தது இல்லை.
அந்த எதிர்பார்த்து
அந்த தருணங்கள்லாம் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு? அந்த தருணங்கள் தலைவரை பார்க்கும்போது அந்த தருணங்கள்ல?
உண்மையில அதான் சொல்லிட்டேனே, வாழ்க்கையில நம்ம ஒரு இந்த பிறப்புல பிறவி பலன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அவர் கூட நடிச்சது பிறவி பலன் அடைஞ்சிட்டேன்றதுதான் ஒரு திருப்தின்றது எனக்கு ஒரு.
ஆமா ஆமா நடந்துட்டு. சரி சரி. இந்த ரஜினி முருகன் படத்துல எல்லாம் உங்களை ரஜினி முருகன் இந்த மாதிரி படத்துல அதெல்லாம்?
ஆமா, நான் ஒரு 10-60 படம் நடிச்சிருக்கேன்.
ஆ சரி.
ஆட்டோகிராஃப்ல மல்லிகா வீட்டுக்காரன் வருவேன்.
ஆ ஓகே ஓகே சார்.
அப்புறம் ரஜினி முருகன், சிவகார்த்திகேயன், சூர்யா அந்த வாழைப்பழம் கடையை பிப்பாங்களே, மதுரைக்காரன் கையே அருவாடா, அதில் நான் தான் ரியல் எஸ்டேட் ராஜ யோகியன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் புரோக்கராக வருவேன்.
வாழைப்பழம் கதை. ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம். சரி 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 சரிங்க சார்.
அது படம் அதுவும் நமக்கு ஒரு நல்ல பேர். அப்புறம் ஆட்டோகிராஃப் நல்ல நேமு படங்கள்.
ம்.
இப்போ நான் வந்து கூட இப்போ தம்பி என்னுடைய சன்னு சுபாஷ் பாரதி கேமராமேன் அப்போ ஒர்க் பண்ணி கூட ஒரு படம் 300 கோமாளிகள் தம்பி கிரீஷ் அவருடைய இயக்கத்தில் ஒரு ஹாஃப் அன் அவர் டெமோ படம் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். Okay okay.
அது நல்லா இப்போ ஸ்க்ரீன் போனால் அது அவார்டுக்கெலாம் அனுப்பணும்.
ம் சரிங்க சார்.
சிறந்த ஒளிப்பதிவாளர் தம்பிக்கு அவருக்கு அவார்டு கிடைச்சிருக்கு.
நன்றி கிடைச்சு. நன்றி நன்றி.
எனக்கு நடிச்சதுனால சில பேர் பாராட்டுகள் கிடைச்சது.
கிடைச்சிருக்கு. சரி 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 சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நடிப்புக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கைங்க சார் இந்த கேரவன் அதெல்லாம்?
ஆமாம். எனக்கு என்னன்னா அதான் சினிமா பக்ஸ் நான் மேனேஜராக ஆரம்பித்தேன். அப்புறம் நடிகராகி அப்புறம் இந்த இது கேரவன்லாம் வந்து ஒரு 10 வண்டி கேரவன் வச்சுருக்கேன்.
ம். கேரவன் வச்சிருக்கீங்க. நம்ம தென் மாவட்டத்துல மேக்ஸிமம் உங்களோட கேரவன் தான் இங்க நம்ம தமிழ் தென் மாவட்டத்து ஃபுல்லா வருதுன்ற மாதிரி.
ஆமாம், அதை வச்சு இந்த பஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், சென்னை தான் ஃபஸ்ட்டு கேரவனு.
ஃபர்ஸ்ட் கேரவன்
நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சரி எதுக்கு சென்னையில் எல்லாமே இப்போ இங்கே நம்ம சவுத்தில் இல்லைன்னு சொல்லி இப்போ ரெடி பண்ணி நண்பர்கள் சென்னையில் இருந்து நம்மள சொன்னாங்க.
இங்க கொண்டு வந்து. Okay okay.
அப்புறம் 2 வண்டி 3 வண்டி 10 வண்டி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
இப்போ கூட சிம்பு படம் நம்ம கோயில்பட்டியில் அரசன் வெற்றிமாறன் சார் படத்தில் அங்கே கூட வண்டி 2 வண்டி போயிருக்கு.
ஓகே ஓகேங்க சார். ஆ போயிருக்குங்க. சரிங்க சார்.
இப்போ தொண்டியில் சூரி படம் மண்டாடியார் அங்கே 2 வண்டி போயிருக்கு.
பண்டாரி அதான். ஆமாம்.
இப்போ கார்த்தி சார் படம் ட்ரீம் வாரியர்ஸ் புதுக்கோட்டையில் அங்கே 2 வண்டி போயிருக்கு.
ஓகே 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 சார். அங்கே ரெண்டு பேர் இருக்கு. ம்.
இந்த சவுத்தில் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு.
நம்ம தான் சார் ஃபுல்லாக இப்போ. ஓகே ஓகே சார். சரி சரி, கொஞ்சம் சந்தோஷம் சார். வேற உங்களுக்கு சினிமான்றது முக்கியத்துவம் சினிமா தானே, இல்லை அந்த கேரவன் இந்த மாதிரி இதெல்லாம் சார் இப்போ எல்லாம்?
சினிமா சார்ந்து தான் எல்லாமே. எனக்கு சினிமா தான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சினிமா ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜராக இருந்தேன்.
Okay
அப்புறம் வந்து ராசுமதுரனுடைய பங்காளி அவர் வந்து நம்ம 10-20 வருஷம் நண்பர்.
okay sir. Okay sir.
அவருடைய படங்கள் பூரா பண்ணியிருப்போம். பண்ணும்போது கோரிப்பாளையம் கோ ப்ரொடியூசராக பண்ணோம்.
Okay sir. Okay sir.
அதுக்கப்புறம் முத்து முத்தாக பண்ணோம்.
ம் அதெல்லாம் பயங்கரமாக சார்.
ஆமாம், அந்த படம்லாம் ரொம்ப மைண்ட் தான். அந்த படம்லாம் நிறைய பண்ணோம்.
ம். ஆ
அதுக்கப்புறம் அப்படியே சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை சார்ந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சினிமா சார்ந்த நமக்கு சினிமா தானே உலகம், சினிமா தானே முழு நேர வேலையாக இருக்கும்.
ஓகே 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 ஓகே. மெயின்
அது சார்ந்த வேலைகள் என்ன இருக்குன்னா அப்புறம் கேரவேனு, ட்ரெயின் பெட்டு, ஃபைட் பெட்டு, சினிமாவான திங்ஸ், ப்ராப்பர்ட்டி, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம்.
கேரவன் திங்ஸ் ஃபுல்லாக எல்லாம் பண்ணி. ஓகே ஓகேங்க சார். நான் அதாவது சாரை பற்றி கேள்விப்பட்டோம் சார்.
ம்
சாரை பார்த்தோன்னே சரி சாரை வந்து நடிகராக பார்த்துருக்கான், அவரோட நிறைய இருக்குன்ற மாதிரி நம்மகிட்ட தகவல் இருந்தாலும் சரி சார் நேரடியாக பார்த்து சார்கிட்ட நம்ம சார்ட்டே கேட்போம் அப்படின்னு தான் வந்தோம் சார்.
ஆமாம் ஆமாம்மா. ஸ்ரீதர் கூட சொன்னேன், அந்த மாதிரி போன வாரம் கூட சொன்னார், அந்த மாதிரி வராங்க, சரி வர சொல்லுப்பா அப்படின்னேன்.
ம். சரி சரி சரிங்க சார்.
ஆமாம், போயிட்டு இப்போ லாஸ்ட்டாக கூட இப்போ நான் ஒரு 4ஆம் தேதியே போனோம், கார்த்திக் சுப்புராஜ் படம்.
Super. Okay okay sir.
அந்த படம் ஒரு 10-15 நாள் போச்சு. அப்புறம் இடையில தனுஷ் படம் வந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. சரி சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா.
இப்போ உங்களோட நடிப்பு இல்லாம இப்ப நடிக்க நிறைய பேர் வாய்ப்பெல்லாம் உன்னை ஷார்ட்டா கேட்டு வரதெல்லாம் கேள்விப்படுறோம். அவங்களுக்கு எப்படி சார் நீங்க என்ன பண்ண சார் பண்ணி இல்ல வேற இதுகள்லாம் பண்ணிக்கிறீங்களாங்க இது?
இல்ல இல்ல, அது உண்மையிலே சினிமான்றது நிறைய பேருக்கு பிளாட்ஃபார்ம் தெரியாம இருப்பாங்க.
ஓ
அப்போ நிறைய நமக்கு தெரிஞ்சவங்க வருவாங்க, திறமையா நடிக்கணும் ஒரு ஆர்வம் உள்ளவங்க நிறைய பேர் கேட்பாங்க.
கேட்பாங்க.
கேட்கும்போது நம்ம வந்து கேரக்டர் சொல்லி விடுவோம். இந்த மாதிரி இங்கே நிறைய நம்ம இடத்துல வந்து கூத்துப்பட்டறை வச்சிருந்தோம் சினி கார்டன்லேயே.
ம் ம். இங்கே இருக்காங்க சார்.
அப்போ அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ல எல்லா டைரக்டரும் இங்கே வந்து இருக்கும்போது ஆட்களை வர சொல்லுவோம்.
ஓகே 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 சார். பண்ணிக்கிறோம். ம்
அவங்க வர சொல்லும்போது அவங்க திறமையான பேசும்போது அந்தந்த கேரக்டருக்கு எப்படி வில்லன் கேரக்டருக்கு, அடியாள் கேரக்டருக்கு, ஒரு அண்ணன் கேரக்டருக்கு, ஒரு நகைச்சுவை கேரக்டருக்கு இதெல்லாம் டைலாக் பேசுவாங்க.
ம் ம்.
நல்லா நடிச்சாங்க பேசுனாங்கன்னா அந்த கேரக்டர் யூஸ் பண்ணுவாங்க.
அதிக நடிகர்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க சார். அப்ப நீங்க உங்களோட இதுல வழியாட்டாங்க.
இல்லை, உருவாக்கிட்டு இருக்க நம்ம ஒரு வழியாக தான் இருக்க, வழிகாட்டியாக தான் இருக்க வழிய நம்ம உருவாக்கல.
உண்மைதான்.
அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி திறமையை காட்டுறாங்க, வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. ஓகே ஓகேங்க சார்.
இது ஒரு விஷயம் நமக்கு அது ஒரு வழியாக தான் சொல்லலாம். இப்போ நீங்கள் கேட்குறீங்க சார் இந்த ஊருக்கு போனால் வழி வருமான்னு கேட்குறீங்க, நான் இந்த ஹோட்டலுக்கு தான் சொல்ல போகிறேன்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு வழிகாட்டியாக தான் இருக்க முடியும்.
வழி. ரைட் ரைட்
நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பாங்க, நம்ம 4 பேருக்கு வழிகாட்டியாக இருக்கா.
இருந்திருப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. இது பெரிய விஷயம் சார்.
அது ஒரு ஆமாம்,
இந்த ஒருத்தவங்கள வழிகாட்டி கொண்டு போறது பெரிய விஷயம் தான் சார். இப்ப இருக்க உலகத்துல வந்து பெரிய விஷயம் சார்.
கண்டிப்பா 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 இருந்தால் தான் நாமே 4 பேருக்கு வழிகாட்டியா இருப்பேன்.
வழிகாட்டியா இருப்பாங்க.
எனக்கு ஒருத்தர் வழிகாட்டில நான் எப்படி வழிகாட்டியா இருக்க முடியும்?
கண்டிப்பா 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 இருக்கு சார்.
ஆமா, அது மாதிரி இருக்கணும் எல்லாமே. நம்ம சாப்பிட்டா போதும், நம்ம அந்த எல்லாமே ஒரு பரந்த உலகத்துல கொஞ்சம் எல்லாமே ஹெல்பிங் இதோட இருக்கணும்.
ம். நல்ல சந்தோஷம். 80ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் அது பாத்தீங்கன்னா டெம்போ அது என்ன சார் இது அம்பாஸ்டர் வச்சுலாம் பண்ண மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார்.
அம்பாசிடர். ஆமா ஆமா ஆமா, 90ஸ்ல.
அதெல்லாம் 90ஸ்ல.
ஆமா, 90ஸ்ல டிராவல்ஸ் வச்சிருந்தேன் நான்.
ஓகே ஓகேங்க சார்.
அம்பாசிடர் ஒரு ஆமா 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 டிராவல்ஸ்.
90ஸ்லேயே வச்சிருந்தீங்க. சரிங்க சார்.
அப்புறம் அந்த வண்டிகளுக்கெல்லாம் நம்ம எல்லாமே ராஜேந்திர சார் படத்துக்கெல்லாம் அனுப்புவேன்.
ஓகே ஓகே சார். சார் அப்புறம் இருந்தே நீங்கள் ட்ராவல்ஸ்லாம் வச்சு இது பண்ணி இருக்கீங்களா?
அப்படியே ஆமா ஆமா, இப்போ 4 வண்டி பேசிருந்தேன்.
ஓகே ஓகே Okay sir. ம்.
அது போயிட்டு ஒரு 4 வண்டி வச்சிருந்தேன் அம்பாசிடர்.
சரி.
அப்படியே இருந்துச்சு. அப்புறம் அம்பாசிடர் காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுது. அப்படியே அம்பாசிடர் மாறினோன்னா அப்படியே வேற வண்டி இனோவா குவாலிஸ் வந்துடுது.
மாறினா அப்படியே வேற வேற வண்டிகள். ம்.
இதெல்லாம் வரும்போது அப்புறம் கேரவன் அப்படியே மோட்டார்கள் ஆயில் பட்டு ஆயில் அப்படியே படிட்டே இருக்கு.
அதே மேல் மேலும் படிப்படியா சார்.
அப்படி மோட்டார்
இப்போ என் டிராவல்ஸ் மாதிரிலாம் எதுவும் போகலாம் சார்? நம்மகிட்ட இருக்கா சார்? கேரவன் மட்டும் தான் சார்?
கேரவன் டிராவல்ஸ்ல ஒன்றும் கிடையாது, இப்போ எல்லாம் கேரவன் தான்.
கேரவன் மட்டும். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
எத்தனை கேரவன்?
இப்போ எத்தனை நம்மகிட்ட எத்தனை கேரவன்?
நம்ம கேரவன் இப்போ ஒரு 7 வண்டி இருக்கும், 7-8 வண்டி இருக்கும்.
7-8 வண்டி இருக்கு.
எல்லாம் பார்ட்னர். நம்ம வண்டி ஒரு 2-3 வண்டி இருக்கும், மற்ற பார்ட்னர்கள் நம்மளோட வண்டிகள் இருக்கும்.
ஓகே ஓகே. பார்ட்னர்ல இருக்கு. ஓகே சார். இப்போ இந்த கேரவன், இப்போ நம்ம உட்காந்துருக்க ஒரு கேரவனுக்கு இது எவ்வளோ சார் ஒரு நாளைக்கு வாடகை? எப்படி இது எப்படி சார் பேசி இது?
இது வாடகைன்றது கம்பெனி பொறுத்து இருக்கும். நம்ம இதில் வந்து வாடகையெல்லாம் இப்போ டீட்டெயில் வந்து சொல்லுவோம்.
ஓகே.
நம்ம கம்பெனி ஒரு வண்டிக்கு கம்பெனிக்கு 5000 கொடுப்பாங்க, 8000 கொடுப்பாங்க.
ம். கொடுப்பாங்க.
ஆமாம், சில கம்பெனி சின்ன, ஆமாம் சின்ன பொறுத்து கம்பெனியை பொறுத்து இருக்கு.
ஒரு ப்ரொடியூசரை பொறுத்து, கம்பெனியை பொறுத்து பட்ஜெட்டுக்கு.
சின்ன கம்பெனினா பட்ஜெட்டை கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
பெரிய கம்பெனினா கொஞ்சம் 8000 ரூபா கொடுப்பாங்க, சின்ன கம்பெனினா ஒரு 5000 ரூபா கொடுப்பாங்க.
ஓ 5000 ரூபா.
எனக்கு மாதம் 10 நாள் 5 நாள் ஓடும். ஷூட்டிங் வந்தால் தான் நம்ம கேரவன்.
கொஞ்ச நாள் கேரவன்
10 நாள் சும்மா மற்ற வண்டின்னா டிராவல்ஸ்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
எப்போலாம் போய்க்கலாம்.
இதுன்னா அவங்களுக்கு தான் போகும். அப்போ அதை நம்பி தான் இருக்கு.
நடிகர்கள் வரும்போது அவங்களுக்காண்டி யூஸ்
ஆமா, அதை நம்பி தான் இருக்கு. அவங்கள நம்பி இருக்கும்போது அவங்களுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணி தான்.
பெரிய பெரிய நடிகர் வரும்போது கண்டிப்பா யூஸ் பண்றதுக்காண்டி இது இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா ஆமா
நம்ம இந்த கேரவன்ல பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்னு பார்த்தோம்னா யார் யார் சார் வந்திருப்பாங்க?
ஆமா, விஜய் சேதுபதி, சசிகுமார், அப்புறம் நம்ம படத்துல வந்து கார்த்தி சாரு, சுல்தானுக்கு, சூர்யா சாரு.
விஜய் சேதுபதி. ஓ சரி சரி. ம் சுல்தான். ஓ அதிக சூர்யா சார்லாம் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, வந்திருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, சந்தோஷம் சார்.
ஆமா, ஆனால் எல்லாம் எல்லாமே போயிருக்கு, வந்திருக்காங்க, போயிருக்கு.
சரி சரி சரிங்க சார். ம் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
நல்லா சர்வீஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா.
வராங்க. மலையாள நடிகர்கள் வந்து நிறைய வர்றாங்க. இப்ப மம்முட்டி சார், மோகன்லால் சார் எல்லாம் வந்தாங்க.
ம்
இப்ப அதுக்கப்புறம் இளம் நடிகர்ல வந்து நிறைய பேர் வந்து அதிக நம்ம தமிழ் சினிமால நிறைய வாய்ப்புகள் கொடுத்து நிறைய நடிக்கிறாங்க.
சரி.
நம்மளோட தமிழ் நடிகர்கள் வந்து இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பெல்லாம் ஏன் சார் இந்த மாதிரி தக்க வைக்கிறது இல்ல, அவங்க நிறைய அதிகமா வந்து நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஏன் சார்?
இங்க நீங்க பொறுத்தளவுக்கு ஒன்றும் சினிமால மட்டும் இங்க மொழிக்கு மொழிக்கு மரியாதை இல்லை, திறமைக்கு தான் மரியாதை.
சரி, திறமைக்கு மாதிரி
நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சது மலையாள நடிகர் இங்க நிறைய நடிக்கிறாங்கன்னு இருந்தேன்.
ம்
ஆனா நம்ம தமிழ் நடிகர் போய் மலையாளத்தில் நடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல.
தெரியும்
அது மாதிரி ஹிந்தி எங்க திறமை இருக்கு, மொழி இல்லை.
மொழிதான்
ஹிந்தியில மராட்டி நடிகர் நிறைய வந்திருக்காங்க, ஆந்திரா நடிகர் நிறைய வந்திருக்காங்க, நம்ம பிரகாஷ்ராஜ் எல்லா படம் நடிச்சிருக்காங்க.
நிறைய வந்திருக்காங்க. ம்
அந்த மாதிரி திறமைக்கு மொழிக்கு வேற விஷயமே கிடையாது.
வேற திறமை இருந்தா எந்த மொழியில வேணா நடிச்சுக்கலாம்.
ஏன்னா எந்த மொழி மொழி இழுத்துங்க, மொழியும் ஒரு பிரச்சனை கிடையாது, திறமை தான்.
சரி. ம் ஓகே
அதனால மொழி அந்த மொழி இந்த மொழி என்றது கிடையாது.
சரிங்க.
எல்லா மொழிக்காரரும் திறமை இருந்தா மொழி ஒரு விஷயமே.
சினிமாவுக்கு முக்கியம் திறமை.
திறமை தான்.
திறமை
திறமை இருந்தா அது எந்த மொழியிலும் நடிக்கலாம். நம்ம இப்போ தனுஷ் நடிக்கலையா, இங்கிலீஷ் படம் நடிக்கலையா, ஹிந்தி படம் நடிக்கலையா, தெலுங்கு படம் நடிக்கலையா, அவர் என்ன ஆள் ஒல்லியா இருக்காரு, வைக்கிறா இருக்கு, எப்படி இருக்காரு அவரு?
நடிக்கலாம் கண்டிப்பா. இங்கிலீஷ் படம், ஹிந்தி படம் கூட அதான் அவரோட திறமைகள்.
அதான் திறமை தான். அவர் தனுஷ் சார் திறமை, அவரோட திறமை.
அந்த ஒரு கேரக்டர் கூட அந்த கேரக்டருக்கு ஏற்றாப்புல மாறிடணும், ஃபுல்லா மலையை மாற்றிடுறது பண்ணிட்டாரு.
வராருல, அப்ப ஹிந்தி படம் இங்கிலீஷ் படம் எல்லாம் பண்ணிட்டாருல்ல.
அதான் அதான்.
திறமை இருக்கும்போது அது மாதிரி எல்லாம் அதுக்காண்டி மலையாளம், கன்னடம், ஆந்திரா, ஹிந்தி, மராட்டி எதுவுமே கிடையாது.
மலையாளம். சரி சார். சார் ஏதாவது மலையாள படத்துல அந்த மாதிரி அது வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
திறமைக்கு நான் ஒரு மலையாளம் படம் நடிச்சிருக்கேன், ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஒரு தெலுங்கு படம் ஒன்று சின்ன.
ஆ ஓகே ஓகே சார். மலையாள படத்துல அங்க உள்ள இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குமா சார்? அங்க உள்ள ஷூட்டிங் இது நம்ம இதுல ஷூட்டிங் இதுக்கு வித்தியாசங்கள் இருக்குமா சார்?
இல்லை, சினிமா ஒன்றும் வித்தியாசம் இல்லை. டைலாக் தான் தெலுங்குல பேசுனேன், இங்கே மலையாளத்தில் பேசுனேன், எல்லாம் மொழி கேரக்டர் விஷயம்.
டைலாக் எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நமக்கு தமிழில் புரிஞ்சாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். மலையாளத்துமா அதை உள் வாங்கி நம்ம பேசி இது.
அந்த மொழியில ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒரு இதாக இருக்கும்.
ஓகே ஓகே ஆ சார், இப்போ கூத்துப்பட்டறைலாம் சொல்றீங்களா சார்?
சொல்லுங்க.
கூத்துப்பட்டறைலாம் அது என்ன சார்? அது எப்படி கூத்துப்பட்டில் எப்படி என்ன பண்ணுவாங்க? இல்லை பாடம் மாதிரி எடுப்பீங்களா இல்லை எப்படி?
கூத்துப்பட்டுன்னா இல்லை, கூத்துப்பட்டு நான் அந்த கொரோனா டயத்துலாம் ஆரம்பித்தேன்.
ஓகே ஓகே சார்.
கொரோனா டயத்தில் வச்சு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வந்து அப்புறம் சரியாகலை. என்னன்னா இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சி இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு டாக்டருக்கு பயிற்சி இருக்குது, இன்ஜினியருக்கு பயிற்சி இருக்குது, ஒரு ஐடி பயிற்சி இருக்குது.
ஓகே ஆமாம் கண்டிப்பாக இந்தியன் பயிற்சி இருக்கு. ம்
நடிப்புக்கு மட்டும் பயிற்சி இல்லை, முயற்சி தான் இருக்குது.
இல்லை அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒன்லி முயற்சி தான் இருக்குது. அந்த முயற்சியில அப்புறம் பயிற்சி எடுக்கிறத விட பயிற்சி பண்ணிட்டு முயற்சி பண்ணால் ஆமாம் ஈஸியாக இருக்குன்ற விஷயம் தான் அது.
முயற்சி தான் இருக்கு. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால ஓகே.
இங்கே இல்லை, நம்ம எல்லாம் சென்னையில் தான் இருக்காங்க.
ம்
இங்கே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை வச்சேன். ஆனால் அது லாஸ் தான் அது.
லாஸ் ஆகும்.
ஆமாம், நிறைய வந்து இப்போ மேக்ஸிமம் யாரும் வரல, நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து இது வந்து வந்த மாதிரி இதை நடிச்சோமா போனோமா இல்லாம இது இப்போ முறையா இல்லை.
இப்ப நம்ம
சென்னையில எல்லாம் வந்து
பெரிய ஆர்டிஸ்டா
நீங்க வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஒரு ட்ரிப்பும் உங்களுக்கு நீங்களே ஒரு கேரக்டர் கேட்கறேன், நீங்க நல்லா ஹைட் வெயிட்டா இருக்கீங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் உங்களுக்கு கொடுக்குறேன், கொடுக்கும் நடிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு உங்களுக்கு. அந்த டைரக்டர் சொல்லும்போது அந்த கேரக்டர் உள் வாங்கி நீங்க நடிச்சுட்டே அப்படியே கை தட்டுவாங்க. அடுத்து உங்க டைலாக் எக்ஷன் ஆகும்.
ஆகும்.
நீங்க பெப்ப பெப்ப நீங்க வச்சுக்கோங்க, டக்குன்னு கட் ஆயிடும். வாய்ப்பு கிடைக்கிறது யாரு கிடைச்சிட்டா அதை தக்க வைக்கிறதா பெரிய விஷயம்.
வைக்கிறதுக்கு
அதுக்குதான் இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா சார்.
இந்த பயிற்சி சரி வர போலாம். அப்புறம் கொரோனா வந்துச்சு, அப்படியே மூடிட்டேன் நான். ஆனா சரி, இது எனக்கு ஒரு நம்பிக்கைன்னா எல்லாம் நடிக்க நடிக்க நான் ஆசைப்படுறாங்க, அதுக்கு இதுக்கு வாய்ப்பு வந்துடும். வாய்ப்பு வரும்போது சரியா பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணுமா?
ஒன்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா திருப்பி கிடைக்கிற வாய்ப்பு திருப்பி முதல்ல அலையணும். சென்னையில இருக்கு. ஏன்னா சென்னையில பலதரப்பு மக்கள் இருக்காங்க, அவங்க இருக்கு எல்லாமே. இப்ப நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, அது நிறைய இருக்கு.
சென்னையில கூத்துப்பட்டு தனியா இருக்குங்க சார்.
ஆமா, NEW WITNESS நேயர்களுக்கு மிக நன்றி. விஷயங்கள் எல்லாம் என்னுடைய பகிர்ந்து கொண்டதுக்கு.
ரொம்ப நன்றி சார். சார் வந்து பார்த்ததுல எங்களுக்கு மிக்க சந்தோஷம். எங்களோட சேனலுக்கு வந்து சார் மிகப்பெரிய எங்களுக்கு இன்னைக்கு வந்து உரையாடல் பண்ணதுக்கு ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம் சார். நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி. Thank you, thank you.